மக்கள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா விடுதலை பெற்று மீண்டும் தமிழக முதல்வராக அரியணை ஏறிட வேண்டி கோடீஸ்வர நகர் கிளை அதிமுக சார்பில் கோடீஸ்வர நகர் பிள்ளையார் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற தலைவர் இளமதி தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் மாநகர் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் வக்கீல் துரைராஜ், பொதுக்குழு உறுப்பினர் குருசாமி, தலைமை கழக பேச்சாளர் nellai தளவாய், nellai கபாலி, nellai பகுதி இளைஞரணி இணைச் செயலாளர் செல்வம், கோடீஸ்வர நகர் கிளை அதிமுக நிர்வாகிகள் நசீர் ஹுசேன், கோமதி நாயகம், காமில், செல்வ பிரியா முருகன், திவான் அப்துல் கபூர், சேகர், ராதாகிருஷ்ணன், வள்ளி நாயகம் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை கோடீஸ்வரன் மணி, வக்கீல் துரைராஜ் ஆகியோர் செய்திருந்தனர்.
மாண்புமிகு இதய தெய்வம் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய மக்களின் என்றைக்கும் முதல்வராக இருக்கின்ற அன்பாவருடைய மாசிலே பிறந்து ஜெகத்தனை ஆண்டு கொண்டிருக்கின்ற அம்மாவுடைய பிறந்த நாளையொட்டி பல்வேறு இன்னல்களில் அம்மா அவர்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இன்னல்களிலிருந்து அம்மா வெளிவந்து மீண்டும் தமிழகத்தினுடைய முதல்வராக வேண்டி கோடீஸ்வரர் விநாயகரை வேண்டி கோடீஸ்வரர்களை மக்களை வாழுகின்ற மக்கள், கழகத்தினுடைய இளைஞர்கள் அத்தனை பேரும் அம்மா அவர்களாக பிரார்த்தனை செய்து மனமுருக பிரார்த்தனை செய்து வழக்கிலிருந்து விடுபட்டு மீண்டும் தமிழகத்தினுடைய முதல்வராக அம்மா அவர்கள் வர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறோம்.
ஓம் கணபதயே ஓம் கணபதயே ஓம் கணபதயே நமஸ்தே வஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்னாய வரதாய ஸ்ரீ பரவரமூர்த்தயே நமோ நமோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Kadhir டிவி.